ஹாய்ங்க, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஃபேஸ் பேக்குக்கு மூணே மூணு பொருள்களை மட்டுமே ஆட் பண்ணி இந்த ஃபேஸ் பேக்கை எக்ஸலண்ட்டாக ரெடி பண்ணியிருக்கோம். ஃபேஸ் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்க. 10 to 20 minutes விட்டுட்டு என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட் ஆகுது அப்படின்றத நம்ம லைவாக பார்க்க போகிறோம். என்னுடைய கையில் கூட நான் அப்ளை பண்ணியிருக்கேன், நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நீங்கள் வெளியில் கிளம்புற நேரத்தில் உங்கள் ஃபேஸ் ரொம்ப டல்லாக டேனாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பேக்கை ஒரு டைம் மட்டும் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள், செம்மையாக ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து வாரத்துக்கு 2 தடவை மட்டும் இந்த ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணிட்டு வாங்க. எல்லாரும் உங்களை கேட்பாங்க, எங்கேயும் போய் ஃபேஷியல் பண்ணீங்களா, அல்லது ஃபேஸுக்கு ஏதாவது ஒயிட்டனிங் க்ரீம் வந்து ஆட் பண்ணிட்டு இருக்கீங்களா, அதை அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கூட கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக நல்லா பல பல பலன்னு க்ளோவாக மாறிடும். வாங்க, இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் என்னென்ன நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஒரு ஃபேஸ் பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா தக்காளி பழம் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஆஃப் பீட்ரூட் எடுத்து அதில் வந்து ஒரு கால் வாசி மட்டும் துருவி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு பீட்ரூட் போதும். துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இதை ரெடி பண்ணுறதுக்கு ஜூஸ் நல்லா கிடைக்கும். அதனால் இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த தக்காளி பழத்தை நம்ம கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியோட ஜூஸும் நம்ம வந்து பீட்ரூட்டோட ஜூஸும் தான் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பீட்ரூட்டையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து இந்த தக்காளியோட ஜூஸே நமக்கு போதும். அதேமாதிரி பீட்ரூட்லேயும் நமக்கு ஜூஸ் கிடைக்கும். அதனால இது ரெண்டுமே போதும். நம்ம தண்ணியெல்லாம் ஆட் பண்ணாமல் வெறும் ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம தக்காளியும் பீட்ரூட்டும் சேர்த்து அரைக்கும் பொழுது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம கலர் நல்லா பிங்கிஷாக மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம இப்படியே பயன்படுத்தணும்னா நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இது ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம ஜூஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது. அப்படியே உங்களுக்கு ஜூஸ் இன்னும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னொரு தக்காளி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுமாதிரி பீட்ரூட் கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் தண்ணி மட்டும் ஆட் பண்ணாதீங்க. சூப்பரான ஜூஸ் நமக்கு வருது பாருங்க. நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணோம்னா சூப்பராக ஜூஸ் மட்டும் வந்துடும். இந்த அளவுக்கு திப்பி திப்பியாக இருக்கும்பொழுது நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் இந்த வெறும் ஜூஸை மட்டுமே உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
பாருங்கள், சூப்பரான ஜூஸ் கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஃபேஸ் பேக் ரெடி பண்ண போகிறோம். அது ரெடி பண்ணுறதுக்கு நம்ம இப்போ என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க எடுத்துருக்கோம். நான் சன்ரைஸில் 2 ரூபாய் பேக்கெட் எடுத்திருக்கேன். நீங்கள் லூஸில் எடுத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த காஃபி பவுடரை நான் உள்ளே கொட்டிக்கிறேன். இப்போ நம்ம அடுத்து இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரைஸ் ஃப்ளார் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நல்லா நைஸான ரைஸ் ஃப்ளாராக எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். ரொம்ப கொர கொரன்னு எடுத்திங்கன்னா ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி ஆகி போயிடும். அதனால் நல்லா ஸ்மூத்தாக இருக்கிற, அதாவது நைஸாக இருக்கிற மாதிரி ரைஸ் ஃப்ளார் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நான் கையில் தொட்டா எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் ஃபேஸ் பேக்குக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் எடுத்துக்கலாம். அடுத்து நான் வந்து இதில் ஹனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவை இருந்தால் மட்டும் நீங்கள் ஹனி சேர்த்துக்கோங்க. என்னோட ஸ்கின் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால அந்த ஹனியை வந்து ஆட் பண்ணிட்டேன். உங்களுக்கு தேவையாக இருந்தால் ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டா நீங்கள் ரைஸ் ஃப்ளாரும் காஃபி பவுடர் மட்டுமே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஜூஸை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேஸ் நல்லா பிங்க் கலரில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு டேன் எல்லாம் இருந்தால் சூப்பராக ரிமூவ் பண்ணிடும். கண்ணை சுற்றி கருவளையம் இருந்தால் கூட அவ்வளோ அருமையாக ரிமூவ் பண்ணிடுங்க. கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கறதுக்கு சாக்லேட் மாதிரி இருக்குது பாருங்கள். சாக்லேட் கலரில் இருக்குது. கன்சிஸ்டன்சி இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கணும். அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப தண்ணியாக ரெடி பண்ணிடாதீங்க. இந்த ஜூஸ் மிச்சம் இருக்குன்னா கண்டிப்பாக இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ ஃபேஸில் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சூப்பராக ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் பிரைட் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபேஸில் வந்து ஃபேஸ் பேக் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்து ஃபர்ஸ்ட் வந்து கிளென்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ண போகிறோம், வேற ஒன்றும் கிடையாது. உங்கள்கிட்ட காய்ச்சாத பால் இருந்தால் கண்டிப்பாக எடுத்து இந்த மாதிரி ஒரு காட்டன் வச்சு நல்லா டிப் பண்ணிட்டு ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக ஃபேஸ் வாஷ் கூட பண்ணிக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை. அதனால ஒன்றும் இல்லை. சோப்போ அல்லது ஃபேஸ் வாஷோ ஏதாவது பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆனால் மில்கில் இந்த மாதிரி நம்ம ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணும்பொழுது, அதாவது க்ளீன் பண்ணும்பொழுது நல்ல டர்ட்ஸ் எல்லாம் எடுத்துரும். உங்களுக்கு அதுவே ஒரு நல்ல ஃபேஸை வந்து நம்ம மாய்ஸ்சராக வச்சுக்கும், நல்லா க்ளீன் பண்ணிடும். டர்ட்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக வந்துடும். உங்களுக்கு ஃபேஸும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் காலையில் எழுந்தவுடன் கூட இந்த மாதிரி மில்க் நம்ம எப்பயுமே வாங்குவோம். அவங்க அப்போ இந்த மாதிரி பால் எடுத்து காய்ச்சாத மில்காக எடுத்து உங்கள் ஃபேஸை வந்து டெய்லி க்ளீன் பண்ணிட்டு வாங்க. ஃபேஸ் நல்லா ஒரு பிரைட் ஆகும். ரொம்ப காலமாக உங்களுக்கு மங்கு தொடர்ந்து இருந்தாலும் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் தொடர்ந்து நம்ம பண்ணணும். இப்போ பாருங்க, நான் ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணிட்டேன், அதாவது க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் ஃபேஸ் எப்படி பிரைட்டாக இருக்கு பாருங்க, நல்லா அழுக்கெல்லாம் வந்துடும். என்னதான் நம்ம ஃபேஸ் வாஷ் போட்டு கூட ஃபேஸை வந்து வாஷ் பண்ணாலும் கூட இந்த மில்க் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்பொழுது அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஃபேஸ் பாருங்க, உங்களுக்கே நல்லா தெரியும், நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. இதே நம்ம ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி ஃபேஸை இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணால் கூட இந்த அளவுக்கு ஒரு பிரைட்னஸ் கிடைக்காது. அது மாதிரி சூப்பராக நமக்கு நல்லா பிரைட் ஆகும் ஃபேஸ். இதை நல்லா இந்த மாதிரி ஊற்றி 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 விட்டுருங்க. அப்படி ட்ரை ஆகட்டும். நம்ம டவல்லாம் போட்டோ அல்லது வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணி துடைக்கலாம் வேண்டாம், அப்படி விட்டுடலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து கிளென்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டோம்னா ட்ரை ஆயிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம பேக் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஃபேஸ்லேயும் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம சூப்பரான ஒரு காஃபி ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். செம்ம ஸ்மெல்லாக இருக்குங்க, நல்லா இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பீட்ரூட் ஜூஸ் கிடைக்கலனா பீட்ரூட் பவுடர் கூட தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கூட பீட்ரூட் ஜூஸ் கிடைக்கும், வாங்கிக்கலாம். ஆனால் அப்படி வாங்குறத விட நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணால் இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட். எப்பயுமே நம்ம கிச்சனில் சமையலுக்கு வாங்குற வெஜிடபிள் தானே, அதனால் ஈஸியாக நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். எவ்வளோ டேன் ஆயிருந்தாலும் அதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணும். அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இந்த ஃபேஸ் பேக்கு. தக்காளி வேறு இதில் ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா, அதனால் நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். நல்லா திக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். கண்ணை சுற்றி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் இதை வந்து மிக்ஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு ரைஸ் ஃப்ளார் மட்டும் நல்ல சாஃப்டான ரைஸ் ஃப்ளாராக இருக்கணும். கொர கொரன்னு வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிடாதீங்க, பேக் ரெடி பண்ணிடாதீங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது நெக்குக்கும் சேர்த்து எப்பயுமே அப்ளை பண்ணிக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகணும், க்ளோவாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நம்ம வெளியிலலாம் போயிட்டு வந்தால் ரொம்ப டேன் ஆயிரும் ஃபேஸு, பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது, அந்த மாதிரி ஆகிடும். டேன் ஆனிச்சுன்னா எப்படி இருக்கும், ரொம்ப ரொம்ப டார்க்காக தெரியும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஃபேஸ் பேக்கை போட்டிங்கன்னா நல்லா ரிலாக்ஸிங்காக இருக்கும். அப்படியே ஒரு 10 to 20 minutes அப்படியே நீங்கள் விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இது ஒரு பேக் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும், வேறு எதுவுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ண வேணாம். அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணணுன்றது கூட கிடையாது. நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால வாரத்துக்கு 2 தடவை மட்டும் இதை வந்து ட்ரை பண்ணுங்க. எப்படி திக்காக அப்ளை பண்ணிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும்.
தண்ணி மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க. தண்ணி ஆட் பண்ணாமல் இதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். ஆல்ரெடி நமக்கு வந்து தக்காளிலையும் பீட்ரூட்லையும் நல்ல ஜூஸ் கிடைக்கும். அப்படியே உங்களுக்கு பத்தலை ஜூஸ் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் தக்காளி கூட போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பீட்ரூட் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் அரைச்செடுக்கும் போது உங்களுக்கு ஜூஸ் நல்லா கிடைக்கும், மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பேக் மிச்சம் இருந்தால் நீங்கள் தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க, வேஸ்ட் பண்ணிடாம. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உங்கள் கைகள்லையோ கழுத்துலையோ எங்கே வேணாலும் நீங்கள் வந்து இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் டேன் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணிடும். இதில் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு. சூப்பராக ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் எங்கேயும் வெளியில் போறீங்க, அந்த நேரம் நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, டேனாக இருக்குன்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணாலே உங்களுக்கு போதும், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும், நல்லா ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. என்னதான் நம்ம ட்ரெஸ் வந்து விதவிதமாக போட்டாலும் கூட நம்ம ஃபேஸ் நல்லா இருந்தாதான் நம்ம ஒரு நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஃபேஸ் நல்லா இல்லை, ரொம்ப டல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நீங்கள் ட்ரெஸ் பண்ணி மேக்கப் பண்ணாலும் கண்டிப்பாக நல்லாவே இருக்காது பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம முதல் முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம ஃபேஸை வந்து நல்லா பார்க்கறதுக்கு ஒரு எப்படி ஒரு அட்ராக்ஷன் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். யார் பார்த்தாலும் நம்ம ஃபேஸை வந்து திரும்பி பார்க்கணும், அந்த அளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து நல்லா சூப்பராக வச்சுக்கணும். அதுக்கு நம்ம இந்த மாதிரிலாம் ஃபேஸ் பேக் வந்து நம்ம ட்ரை பண்ணணும். அப்போ தான் நம்ம ஃபேஸ் நல்லா டேன் இல்லாமல் நல்லா க்ளோவாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். கலராக இருக்கணுன்றதுக்காக நான் சொல்ல, மற்ற எல்லா விஷயங்களும் நம்ம ஃபேஸில் இருக்கும். அதாவது க்ளோ இருக்கும், நல்லா எந்த ஒரு கரும்புள்ளிகளும் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம ஃபேஸ் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ 10 to 20 minutes மேலே ஆகிப்போச்சு. நல்லா ட்ரை ஆகிருக்கு பாருங்க. என் கையிலையும் பாருங்க நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி வந்து அடிப்பகுதியில் உள்ள தக்காளியை மட்டும் கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபேஸை வந்து தண்ணி அப்ளை பண்ணி ட்ரை ஆக்கிறதுக்கு இந்த மாதிரி தக்காளி பழத்தில் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி ஃபேஸ் ஃபுல்லாக நம்ம லைட்டாக இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இந்த அளவுக்கு பிரைட் ஆகுமா அப்படின்ட்டு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் தக்காளி பழம் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்க்ரப் மாதிரி இருக்கக்கூடாது, மசாஜ் மாதிரி இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு சூப்பராக மைல்டாக ஸ்மூத்தாக இந்த மாதிரி பண்ணணும். எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ் எவ்வளோ பிரைட் ஆகுது அப்படின்ட்டு. நல்லா ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் அப்ளை பண்ணிருக்கீங்க அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி லைட்டாக சர்க்குலர் மோஷனில் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, ஸ்மூத்தாக பண்ணணும். எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா இந்த வாயை சுற்றி நல்லா பண்ணி விட்டுக்கணும். ஏன்னா அதெல்லாம் நிறைய நமக்கு ஒரு மாதிரி பிளாக் ஆயிரும். அதுமாதிரி கண்ணை சுற்றியும் நல்லா அந்த மாதிரி பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் நெக்கை ஃபுல்லாகவே இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. பேக் போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணணும். அப்போ தான் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாதிரி வரும். நெக்கில் உள்ள அந்த கருமையெல்லாம் மாறும். இப்போ அதே மாதிரி நம்ம கையில் பண்ணிக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் வந்துருக்கு பாருங்க. செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. எவ்வளோ பிரைட்டாக பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் டேன் எல்லாம் அப்படியே நீங்கள் 20 மினிட்ஸில் செம்மையாக ரிமூவ் பண்ணிடும். இப்போ நம்ம ஃபுல்லாக நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டோம். ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிடலாம். அந்த மாதிரி காட்டன் வச்சு தொடச்சி எடுத்துக்கிறேன் ஃபேஸை. ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. என் ஃபேஸ் தானே அது. எந்த அளவுக்கு பாருங்கள் ரிசல்ட்டு. நம்ம அப்ளை பண்ண இடம்லாம் ஒரே கலரில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுவீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்கு பாருங்கள் ஃபேஸு, உங்களுக்கே நல்லா தெரியும். இது எல்லாமே நம்ம கிச்சனில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள்களை பயன்படுத்த இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி என் ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ணி ஃபேஸை வந்து பிரைட் ஆக்கிக்கோங்க. எந்த விதமான கெமிக்கல் ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணாதீங்க, நல்லதில்லை. ஏதாவது சைட் எஃபெக்ட் நமக்கு பண்ணும். அதனால மேக்ஸிமம் இந்த மாதிரி பண்ண பாருங்க. இது எல்லாமே நமக்கு ஈஸியாக கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு ரிசல்ட் அப்படின்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு செம்மையாக இருக்குது. நல்லா பார்க்கறதுக்கு செம்ம பிரைட்டாக இருக்குங்க. நமக்கு பிரைட்டாக இருக்கணுன்றது கூட அவசியம் இல்லை. நல்லா க்ளோவாக இருக்குது. பார்க்க பாருங்க, நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குது ஃபேஸு. கண்டிப்பாக இப்படியே இருக்கும் உங்களுக்கு. எப்படியும் நீங்கள் ஒரு டைம் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஒரு 3 டேஸ்க்கு உங்கள் ஃபேஸ் நல்லா இந்த மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது நெக்குக்கு, காதுக்கு எல்லாமே சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. என் கையிலையும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. சூப்பராக பிரைட்டாக இருக்குது. ஃபேஸும் என் கையும் பாருங்கள் ஒரே மாதிரி இருக்குது கலரு. அந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது. இந்த கையை பாருங்க, உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும் எந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது பாருங்க. ஆனால் இந்த கை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க. வாரத்துக்கு 2 முறை மட்டும் ட்ரை பண்ணுங்க. ஆஃபீஸ் போகிறவங்கலாம் வந்து ஈவினிங் டயத்தில் இந்த ஃபேஸ் பேக்கை ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும். உங்களுக்கு 2-3 நாளைக்கு உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாகவே இருக்கும். மேக்ஸிமம் வெயிலில் போகும்போது சன்ஸ்க்ரீன் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு ஃபேஸை நல்லா அந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டு படுக்க போகிறச்ச என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஆலோவேரா ஜெல் ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு படுக்க போங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறந்துடாம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. Thank you friends, see you, bye. Next வீடியோல பார்க்கலாம்.